கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக பாரத்தை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலும் நாங்கள் பார்த்தது போல நாங்கள் பார்த்தோம், லௌகிக இச்சைகளுக்குரிய பாரத்தை நாம் விட்டு விட்டு ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம். இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற காரியம் எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றை நம்மை சுற்றி நெருக்கி இருக்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். ஆமென். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு நாம் ஓட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் ஓட அழைக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்து நமக்காக நியமித்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி ஓடும்படி அழைக்கப்பட்டு நம்ம எப்படி ஓட வேணுமா? முதலாவது அங்க சொல்லுகிறார், நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றை, நம்மை எதுவெல்லாம் பாரமானவை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ அவைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? விட்டு விலகி ஓட வேண்டும். பாரமான யாவற்றையும் பாவத்தையும், நம்மை சுற்றி நெருக்கிற அந்த பாவத்தை விட்டு விட்டு நம்ம ஓட வேண்டும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அவைகளை பாவத்தையும் பாரத்தையும் வைத்து கொண்டு ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை நம்மளால் ஓட முடியாது. ஏன்னு சொன்னா அவைகள் நம்மளை ஓட விடாமல் தடுக்கும். அந்த பாரத்தை நாம் தூக்கி கொண்டு ஓட முடியாது. ஆகவே பாரம் இல்லாதவர்களாய் நம்ம ஓட வேண்டும். பாரம் இல்லாதவர்களாய் நம் ஆண்டவர் நியமித்திருக்கிற இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், எங்களுக்கு வைத்திருக்கிற கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி இப்படி செய்கிறோம். ஆமென். ஆகவே பாருங்க, அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறவனாயிருந்தாலும் சரி, அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுகிறவனாயிருந்தாலும் சரி, அவர்கள் இச்சை அடக்கமுடையவர்களாயிருக்க வேண்டும். எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, எல்லாம் தகுதியாயிராது என்று பவுல் சொல்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்ம இந்த உலகத்திலே நாம் யோசிக்கிறோம், எல்லாம் எங்களுக்கு அனுபவிக்க அதிகாரம் இருக்கு, எல்லாவற்றையும் நம்ம வைத்துக்கொள்ள அதிகாரம் இருக்கு என்று யோசிக்கிறோம். ஆனா நமக்கு அது எது தகுதியானது எது தகுதியற்றது என்பதை நமக்கு உணர வேண்டும். ஆகவே ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த மேன்மையான ஓட்டத்தை ஓடும்படி அழைக்கப்பட்டிருக்கிற நாம் இச்சை அடக்கத்தோடு ஓட வேண்டும். அப்ப அப்படி ஓட ஆரம்பிக்கும் பொழுதுதான் நாம் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி நம்மளால பொறுமையோடு ஓட முடியும். பிரியமானவர்களே, இல்லையென்றா நம்ம ஓட ஓட்டத்துல இடையிலே தவறி போறவர்களாய் மாறுவோம். பவுல் தன்னுடைய வாழ்க்கையில அப்படி பொறுமையோட இச்சையடக்கத்தில் ஓடினதுனாலதான் ஒரு ஒன்று ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம் சொல்றார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அங்க பார்க்கிறோம், அழிவில்லாத கிரீடம் பவுலுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பவுல் அறிக்கை செய்கிறான். காரணம் என்ன? அவன் விசுவாச போராட்டத்தை எல்லா பாரத்தையும் ஒரு தள்ளிவிட்டு, எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு, குப்பை என்று தள்ளிவிட்டு, அவன் விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடினதுனாலே அவன் கிரீடத்தை பெற்றான். ஆமேன். இன்றைக்கு நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கூட எங்களை இச்சையடக்கத்தோடு போடி ஒப்படைப்போமாக. God bless you all.